வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு. என்ன நண்பர்களே, இந்த கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருந்ததா? உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் என்னங்க, கதையை தொடருவோம். பகுதி முப்பத்தி ஐந்து. அப்பதான் வீட்டுக்கு வந்திருந்த முகுந்தனுக்கு தம்பியின் குறுஞ்செய்தியை திறக்க தகப்பனும் தன்னவளும் இருந்த புகைப்படத்தை பார்த்து இருந்த பதட்டமெல்லாம் காணாமல் போயிருந்தது. சிறு வயதில் தந்தை ஊட்டிவிட்ட ஞாபகம். அதன் பின் அவர்களும் கேட்டதில்லை, அவரும் தந்ததில்லை. இன்று உரிமையாய் தன் மருமகளுக்கு உணவூட்டும் மாமனாய் அவரை பார்த்தபோது அத்தனை மகிழ்ச்சி. ஒரு வகையில் பலராமும் உறவுகளுக்காக ஏங்கியிருக்கிறார் என்பது மங்கை வீட்டிற்கு வந்து சென்ற பின்னான நாட்களில் நன்றாகவே தெரிந்திருந்தது முகுந்தனுக்கு. அடுத்ததாய் மங்கையிடமிருந்து குறுஞ்செய்தி. அவனது தாய் பாட்டியின் மடியில் படுத்திருக்க மறுபுறமும் கலைச்செல்வி படுத்திருந்தார். அத்தனைக்கும் காரணமான அவனின் மோகினியை அப்போதே தூக்கி வந்து யாருக்கும் கொடுக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. மங்கைக்கு அழைத்தவன் அவள் அழைப்பை ஏற்றதும் ஒன்றும் பேசாமல் அழுத்தமாய் இதழ் பதித்தான். இதை சற்றும் எதிர்பாராதவளுக்கு முகமெல்லாம் புல்லரித்து போனது. எப்போதுமே அன்போ காதலோ எவ்வித தயக்கமும் இன்றி அவள்தான் வெளிக்காட்டுவாளே தவிர ஒருபோதும் முகுந்தன் வரம்பு மீறி அவளிடத்தில் பேசவே மாட்டான். அப்படிப்பட்டவனின் இந்த முத்தம் அவனது மனநிலையை தெளிவாய் உணர்த்த பெண் அவளின் முகத்திலும் அழகான புன்னகை. உன்னியேட்டா, என்னோட வந்துரு சக்கரே, எனக்கு நீ இப்போவே வேணும். தங்கம், ஈ சுந்தரி குட்டியோட மொத்த பிரியமும் எனக்கு மாத்திரமே வேணும், யாருக்கும் கொடுக்க வேணாம். என் பொண்ணு மலரடி நீ. என்னாச்சு தங்கமே, ரொம்பவே சந்தோஷமா இருக்கியா? ம், ரொம்ப ரொம்ப. எல்லாருக்கும் எல்லா கிட்டி, நீ என்கிட்ட வரு சக்கரே. I need you badly. இறுக்கி அணைச்சு ஒரு முத்தம் தரணும் போல் உண்டு. காத்து கூட நமக்கு நடுவில் வரக்கூடாதுன்னு தோணுது. நீயும் நானும் மாத்திரமா ஜீவிக்கணும்னு தோணுது மலரே. கல்யாணம் கழிச்சால் மலருக்கு நானல்லே முதல் ப்ரையாரிட்டி. அவளோட ஸ்நேகம் பிரேமம் எல்லாம் எனக்கு மாத்திரமே அல்லே. உன்னியேட்டா, ஏன் என்னென்னவோ பேசுகிற? நான் ஃபோனை வைக்கிறேன். என் பொண்ணு மலருக்கு நாணம் உண்டோ? ஏட்டா, எனக்கு அறியா உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு. ஆனால் ஐ ஆம் ஹெல்ப்லெஸ் மலரே. ഞാൻ എൻ്റെ ഭാര്യയെ ഒരുപാട് സ്നേഹിക്കുന്നു மலரே. லவ் you தங்கமே. இன்னொரு தடவை பரா. உன்னியட்ட இத்தனை ரொமான்டிக்னு நினைக்கல. இந்த மலருக்காக தானே இத்தனை வருஷம் காதலும் காத்து கிடந்தது. இனி அது மொத்தமாக அவளுக்கு போகிறது தானே நியாயம்.
உன் நியாயமெல்லாம் போது தங்கமே, என்ன என்னென்னவோ பண்ற, நான் சொல்ல வந்ததையே மறந்துட்டேன், நீ ரொம்ப மோசம் என்றவளின் சினுங்கலில் தனது புருவத்தை வருடியவனாய் அங்கு புன்னகைத்து அமர்ந்திருந்தார். சரி பர, என்ன சொல்லணும்? சொல்லலாம், அதுக்கு முன்னாடி எனக்கா ஒரு பாட்டு பாடி ரொம்ப நாள் ஆச்சு தானே, பாடு தங்கம். பாடுனா பதிலுக்கு எனக்கு எந்தா கிட்டும்? சொல்லு மலரே, உன்னியட்டன் என்ன கேட்டாலும் நான் தரா. உரப்பானோ? நீ பாடவே வேணாம் போ. எடி சொல்லு, கண்டிப்பாக பேச்சு மாறக்கூடாது. ம் சரி. சொல்லப்போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவள் நீதான். துள்ளல் இல்லா என் பார்வையில் தூண்டில் மீனாய் வந்தவள் நீதான். எத்தனை எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது. Thank you தங்கமே. எனக்கு என்ன வேணும்னு நேரில் சம்சாரிக்கும்போது சொல்கிறேன், கண்டிப்பாக மறக்க மாட்டேன், சரியா? நீ ரொம்ப ரொம்ப பேட் பாய் உன்னியட்டா. இருந்துட்டு போகிறேன். I love you என்றவன் மேலும் மேலும் அவளை சிவக்க வைக்க சொல்ல வந்ததில் பாதியை மறந்தே போயிருந்தாள் மங்கை. மறுநாள் காலையில் மங்கை கீழே வந்த நேரம் உண்மையாகவே கிருஷ்ணன் தான் சமைத்து கொண்டிருந்தான். ஏ கிச்சு மாமா, நான் சும்மா தான் சொன்னேன், நீ ஏன் சமைக்கிற? ஏண்டா அண்ணி கேட்ட பிறகு பண்ணாம எப்படி? கேரளத்து ஸ்பெஷல் புட்டும் கடலகரியும். ஆஹா ஆஹா சூப்பர் என்றவள் அடுப்பை எட்டி பார்த்துவிட்டு ஹாலுக்கு செல்ல இனியன் அவளை நோக்கி வந்திருந்தார். பாப்பா சொல்லு சித்தப்பா. இதை அவகிட்ட கொடுத்துரு. எதை எவகிட்ட கொடுக்கணும்? காலங்காத்தாலேயே ஆரம்பிக்காத, இது நம்ம பிரேமாவிலா சல்வா, உன் அத்தைக்கு கொண்டு போய் கொடு. ஓ, கதை அப்படி போகுதா? நீ போய் கொடுத்தா இன்னும் சந்தோஷப்படுவா தானே? உன்கிட்ட சொன்னேன் பாரு, நீ கொடு இல்லை கொடுக்காம்போ, நான் கிளம்புறேன் என்றவர் சென்றுவிட சிரிப்பை அடக்கியவளாய் பார்வதியை தேடிச் சென்றாள். அத்தை வாடி என் மருமகளே, நைட்டெல்லாம் உன் அம்மாவோட கொஞ்ச நாள என்னை மறந்துட்டு இப்போ ரொம்பத்தான் கண்ணு வைக்காதடி. ம் வச்சாங்க. சரி, உனக்கு ஒன்று நான் தரேன், பதிலுக்கு நீ என்ன தருவ எனக்கு சொல்லு? உனக்கு தான் என் பையனே தரேனே, அதை விட என்னடி வேணும்? நீ பொழைச்சிக்கு வத்த எனும்போதே பலராம் குளித்து வெளியே வந்தார். ஹாய் மாமா, உங்கள் பொண்டாட்டி ஜொலிப்பில் அப்படியே கண்ணு கூசுதில்ல? ஆமாம் மோளே, நானே கண்ணாடி போட்டுக்கலாம் தான் இருக்கேன் என்றதில் பார்வதி கணவனை முறைத்தார். வந்ததுக்கு ஒரு நாறுதல் வேற பார்த்தாச்சு. அத்தை இந்தா, உனக்கு ரொம்ப பிடிக்குமாமே என்றவள் நீட்டியதை பார்த்தவர் மங்கையை ஏறிட, எல்லாம் உன் பாசக்கார அண்ணன் தான், அவர் கொடுக்க மாட்டாராம், நான் தான் தூது. உங்க அப்பாவா? ம் சித்தப்பா கொடுத்தார் என்றதும் பார்வதி கணவனை பார்க்க அவரும் புன்னகையோடு மனைவியைத்தான் பார்த்திருந்தார். பெண்கள் கணியனுக்கு உணவு எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல மாறனும் கார்த்தியும் வீட்டிற்கு வந்திருந்தனர். பலராமை அழைத்து கொண்டு தாமோதரன் அவர்களது ஜவுளிக்கடைக்கு சென்றிருந்தார்.
கார்த்தியும் மாறனும் குளித்து கீழே வர மலர் திருமா கனிகாவோடு கிருஷ்ணனும் உணவு மேசையில் இருந்தான். வாங்க வாங்க, இன்னைக்கு நம்ம சின்ன மாமா சமையல் செம்ம டேஸ்ட் தெரியுமா? அண்ணி, இந்த மாமா ரொம்ப வயசான ஃபீல் கொடுக்குதே. நீ என்ன அண்ணின்னு கூப்பிடும்போது எனக்கு அப்படித்தான் இருக்கு. What to two? ஆமாம், நீ நம்ம மாறனோட நண்பேண்டா ஆகவே இல்லையே என்றதில் மிரண்டவனாய் அனைவரையும் பார்க்க கார்த்தியும் திருமாவும் சத்தமாகவே சிரித்திருந்தனர். உன்னை மொத்தமாக டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்கடா மாறா. மாமங்க ஹிஹி, நீ டெரர் மோடில் இருந்த காண்டில் ஒரு ஏழு எட்டு பிட்டு போட்டுட்டே மாறானே. கிச்சு மாமா அண்ணன் நம்ம பையன், நீ இப்படியெல்லாம் ரியாக்ஷன் கொடுத்து என்னை மாட்டி விடாத என்றவள் கிச்சுவை கண்ணை உருட்டி மிரட்டினாள். சில நிமிடங்களில் சிறியவர்கள் தங்களுக்குள் சிநேகமாகிவிட அதை பார்த்தவளுக்கு அத்தனை மகிழ்ச்சியாயிருந்தது. அன்றைய நாள் இப்படியாய் நகர மாலை உன்னி முகுந்தன் பட ப்ரமோஷன் வீடியோ யூடியூபில் வெளியாகியிருந்தது. அதை பார்த்திருந்தவளுக்கு தன்னவன் என்ற பெருமை மனதை நிறைத்தது. அதைவிட தன்னிடம் அத்தனை பேச்சுகள் பேசுபவன் அமைதியாய் ஒரு புன்னகையோடு அங்கு இருப்பதை பார்த்தவளுக்கு புன்னகை அரும்பியது. நேர்காணல் எடுக்கும் பெண் கேட்கும் கேள்விகளை கவனித்துக் கொண்டிருந்த மங்கைக்கு அப்போதுதான் புரிந்தது. படத்தை கடந்து அவனை பற்றிய தனிப்பட்ட கேள்விகளை விளையாட்டாய் கேட்க ஆரம்பித்திருந்தனர். Unni Mukundan single or committed என்றதற்கு மென்னகைத்தவனின் முகத்தில் தனிப்பொலிவு தெரிந்தது. இப்போதைக்கு சிங்கிள் தான். அப்போ ஃப்யூச்சரில் மிங்கிளாக வாய்ப்பிருக்கு. இதென்ன, நான் எப்படியும் கல்யாணம் கழிக்கும் தான். வரப்போகிற ஒய்ஃப் எப்படி இருக்குன்னு சொன்னால் எங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. ஐயோ, என்னையே வம்பில் மாட்டி விடுறீங்க. உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதுக்கான பதிலுக்காக எப்படி காத்துட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு புரியலை என்றதும் அருகில் இருந்த கதாநாயகி, ஆட போங்க, இதையெல்லாம் கேட்டு எல்லாரும் டயர்டாகிட்டோம், இதுக்கு ஒழுங்கான பதிலை மட்டும் நீங்கள் வாங்கிடுங்க பார்க்கலாம் என்று கிண்டல் செய்து சிரித்தார். சொல்லுங்க சும்மா, கண் இப்படி பேச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமே. ம், அவளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தே அவள் சந்தோஷமாக இருக்கணும், அப்படி ஒரு பெண்ணை பிடிக்கும். என்னங்க இதெல்லாம் டைனோசர் காலத்திலேயே அழிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறத போய் இப்போ உங்கள் எதிர்பார்ப்பா சொல்கிறீங்களே. அதான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் என்றவன் புன்னகைத்த முகமாகவே பலி பதிலளித்தான். அட போங்க. சரி, லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் நல்ல சிங்கர்னு எங்களுக்கு தெரியும், ஃபேன்ஸ்க்காக ரெண்டே ரெண்டு வரி பாடினா நல்லாயிருக்கும். பாட்டா? ஜஸ்ட் ரெண்டு லைன் ப்ளீஸ் என்றதில் ஒரு நொடி யோசித்தவன் பின் நிதானமாய், அவளை அவளை ரசித்து கிடந்த விழிகள் வேறாரையும் பார்க்காதே, அவளை அவளை பழகித் தொலைத்த இதயம் வேறாரையும் ஏற்காதே, ஒருத்தி மேலே மீண்டும் மையல் ஆனேன் தோழியே நீ தூது போடி என்ற பாடலை கேட்டதும் மலர் முகம் மொத்தமாய் சிவந்து போக நேர்காணல் எடுத்த பெண்ணோ எதையோ உணர்ந்து கொண்டவராய் கண்களை விரித்து சூசகமாய் சிரித்திருந்தார்.
நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.